140 கோடிக்கு மேல மக்கள் தொகை கொண்ட உலகின் மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கக்கூடிய நாடு தான் இந்தியா. நாட்டுடைய பாதுகாப்புக்காக தரைப்படை, விமானப்படை, கடற்படை முப்படைங்க செயல்பாட்டில் இருக்கு. மேலும் ஒட்டுமொத்த உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியா நான்காவது சக்தி வாய்ந்த ராணுவத்தை கொண்ட நாடாவும் இருக்காங்க. இப்ப 2024 இந்திய ராணுவத்தோடைய முழு வலிமையை பத்தி பார்ப்போம். நாட்டோடைய தரைப்பகுதி, கடல் பகுதி, வான்பரப்பை பாதுகாத்துட்டு வர இந்திய ராணுவம் இது மட்டும் இல்லாம நாட்டோட எல்லை பகுதிகளில் உச்சகட்ட பாதுகாப்பு கொடுத்துட்டு வராங்க. டிஃபென்ஸ் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் 2024 நாட்டோடைய முப்படைகளுக்காக 6,21,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்தபடியா டிஃபென்ஸுக்கு மிகப்பெரிய பட்ஜெட் ஒதுக்கக்கூடிய நாடாவும் இந்தியா இருக்காங்க. 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்ட மிகப்பெரிய ராணுவத்தை வச்சிருக்க இந்தியாவுல எந்நேரமும் போர்ல ஈடுபட 20 லட்சம் சோல்ஜர்ஸ் தயார் நிலையில இருக்காங்க. இந்திய தரைப்படையில அர்ஜுன், பீஷ்மா உட்பட மொத்தமா 4614 டேங்க்ஸ் இருக்கு. 140 செல்ஃப் ப்ரொப்பல்டு ஆர்ட்லரியும் 3243 டவுட் ஆர்ட்லரிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அதிதீவிர தாக்குதல் நடத்தக்கூடிய 702 ராக்கெட் ஆர்ட்லரிஸ் இருக்கு. இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் 2296 ஏர்கிராப்ட்ஸ் இருக்கு. இதுல ரஃபேல், Su-30 MKI, MiG, Jaguar உட்பட 606 ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கு. C-17 Globemaster, C-130J Hercules உட்பட மொத்தமா 264 டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராப்ட்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம அப்பாச்சி, துருவ், பிரச்சாண்ட் உட்பட 869 சக்தி வாய்ந்த ஹெலிகாப்டர்களும் இருக்கு. இந்திய கடற்படையை பொறுத்த வரைக்கும் INS Vikramaditya, INS விக்ராந்த்னு ரெண்டு பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த 13 டெஸ்ட்ராயர், 12 ஃப்ரிகேட்ஸ், 18 கவர்ட்ஸ் ரக போர்க்கப்பல் இருக்கு. அடுத்தபடியா 16 டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸும் INS Arihant, INS அரிகாத்னு ரெண்டு நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்ஸும் இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி 180க்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை வச்சிருக்க நாடான இந்தியா கிட்ட MIRV டெக்னாலஜியோட அக்னி ஃபைன் அழைக்கப்படுற கண்டம் விட்டு கண்டம் பாஞ்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணை இருக்கு. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.